ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து 1000 மடங்கு பெருக செய்வாராக, சபையும் பெருக செய்வாராக, குடும்பத்தையும் பெருக செய்வாராக. அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்வோம். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பழைய ஏற்பாடிலே 265வது பக்கம், 265. உபாகமம் 32:11.
கழுகு தன் கூட்டை கலைத்து,
கழுகு தன் கூட்டை கலைத்து, தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி, தன் செட்டைகளை விரித்து, அவைகளை எடுத்து,
தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி, தன் செட்டைகளை விரித்து, அவைகளை எடுத்து, அவை தன் செட்டையின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல,
அவைகளை தன் செட்டைகள் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல, கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார்,
கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார். அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை, அவரோடு இருந்ததில்லை.
அந்நிய தேவன் அவர்களை வழி நடத்தவில்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்முடைய ஆண்டவர், ஸ்தோத்திரம், நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவாதி தேவன் நம்மளை சுமந்து கொண்டு செல்லுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மளை சுமந்து செல்லுகிற தேவன், நம்மளை வழிகாட்டுகிற தேவன். இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், கழுகை பற்றி வருகிறது. இந்த கழுகு குணாதிசயங்கள் பல உண்டு. ஒன்று, அது வலிமையான பறவை. அது யாரையும் எப்படி என்ன செஞ்சிடும், தூக்கிடும். நீங்கள் டிஸ்கவரி சேனலில் இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வலிமையான பறவை. அடுத்து கூர்மையான பார்வை கொண்டது இந்த கழுகு. கிட்டத்தட்ட மனிதர்களை விட என்ன சொல்றாங்கன்னா, வெகு தொலைவில் இருக்கிற இரைய அந்த கழுகு பார்க்க முடியும். ஆமென். அடுத்து அதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 200 கிலோமீட்டர், 200 மைல்னு சொல்கிறாங்க. 200 கிலோமீட்டர் வேகத்தில் ரொம்ப ட்ராவல் ஆகி போகும் இந்த கழுகு. அது மாத்திரமல்ல, நீண்ட காலம் இதால் வாழ முடியும். அது மாத்திரமல்ல, புத்திசாலியான இந்த கழுகு, இதுக்கு அநேக ஞானம் இருக்கிறது. ஆண்டவர் அறிவை கொடுத்திருக்கிறார். யோபுல வாசிக்கிறோம், அவருடைய கற்பனைகளினாலே கழுகு பறக்குதான். அவர் சும்மா ஒரு கற்பனை பண்ணாராம் எப்படின்ட்டு, அது கழுகு பறக்குதான். எவ்வளோ பெரிய ஆண்டவர். சரி, இந்த கழுகு என்ன செய்யும்? தன்னுடைய 40 ஆண்டுகள் அது வாழ்ந்து முடிக்கிற சூழ்நிலை அப்படின்னு நினைவு வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சு. இறகுகள் ரொம்ப இதாயிரும், அதனுடைய வாயெல்லாம் ரொம்ப பலவீனமாயிரும். அது யாரும் தெரியாத ஒரு பெரிய உயர்ந்த மலைக்கு போய் தன்னுடைய சிறகுகள் எல்லாம் எடுத்து விட்டு தன்னுடைய வாயில இருக்கிற கூர்மையான அந்த வாய் இருக்கு பார்த்தீங்களா, அதை போய் முட்டி முட்டி அதை பேத்து எடுத்துரும். எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கழுகு எப்படி இருக்கும்னா, கோழியை இறகெல்லாம் உரித்து மஞ்சள் தடவினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அது ஒரு இடத்துல உட்காந்துருக்கும். யாரும் அறியாத உயரமான எட்டாதமான அறியாத இடத்துல போய் உட்காந்துருக்கும். இது கொஞ்ச நாட்கள் போக போக கிட்டத்தட்ட 40 நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே உணவு அருந்தாது. இந்த கழுகு எதுவும் சாப்பிடாம அப்படியே உட்காந்து கொண்டே இருக்கும். நாட்கள் போக போக புதிய சிறகுகள் உண்டாகும். ஆமே, புதிய இறகுகள் உண்டாகும், புதிய கூர்மையான அந்த வாய் உண்டாகும். ஸோ இந்த கழுகு முத இருந்த பலனை காட்டிலும் இரண்டாவது தடவை வரும்போது அது பரிபூரணமான பலனையும் அது பறக்கக்கூடிய திறனையும் மறுபடியும் இதை பெற்றுக்கொள்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் அது மாத்திரமல்ல, இந்த கழுகு தன் குஞ்சுகளை மேலே ஹைட்ல இருந்து என்ன செஞ்சிருமா, டம்முன்னு கீழே போட்டுரும். அந்த கழுகு குஞ்சு நினைக்குமா முடிஞ்சு அவ்வளோதான் அப்படின்ட்டு. ஆனால் ட்ரைனிங் கொடுக்குது பாருங்க, எப்படி பயங்கரமாக ட்ரைனிங் கொடுக்கல. கீழே பூமியில் டம்முன்னு விழுகிறதுக்கு முன்னாடி இந்த கழுகு வேகமாக வந்து டக்குன்னு இந்த கழுகோட கொஞ்சம் தூக்கிட்டு போய் என்ன செய்யுது, பறக்கிறது. வசனம் அதைத்தான் சொல்கிறது. அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகள் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே உங்களை இதுவரை சுமந்து வந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நம்மளை சுமக்கிற தேவனாக இருக்கிறார், நம்மளை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஏசாயா 46:4 வாசிக்கிறோம், நான் உன்னை எப்படியா நரைமயிர் மட்டும் உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் யாரையும் எவரையும் கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் சுமக்கிற தேவன். அவர்தான் சுமப்பார், அவர்தான் நம்மளை நடத்துகிறார். ஒருவேளை உங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைனாலும் இருக்கலாம், ஆனா கர்த்தர் ஒருத்தர் தான் உங்களை இதுவரை உங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பலவிதமான பிரச்சனைகளா இருக்கட்டும், பலவிதமான போராட்டங்களாக இருக்கட்டும், பலவிதமான எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் நம்முடைய கர்த்தர் நம்மளை சுமந்து நம்மளை நடத்துகிறார். அந்நிய தேவர்கள் அல்ல, மனிதர்கள் அல்ல. இது ERV translate பைபிள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அந்நிய தேவர்கள் அவர்களை வழி நடத்தவில்லை, கர்த்தரே வழி நடத்தினார். ஏசாயா 63:9 வாசிக்கிறோம், நம்மளை எந்த காரியங்களை சுமந்தார் என்றால் அவருடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நொறுக்கப்பட்டார். அவருடைய சமூகத்தில் தூதனானவர் அவர்களை ரட்சித்தார். அவர் அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் அவர்களை மீட்டு பூர்வ நாட்களிலெல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார். அல்லேலூயா.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை தற்போது சுமக்கவில்லை, இப்போது சுமக்கவில்லை, நாளைக்கு சுமக்கவில்லை, உங்களை பூர்வ நாட்களில் இருந்து கர்த்தர் உங்களை சுமந்து தாங்கி ஏந்தி வந்திருக்கிறார். ஆமென். நம்முடைய ஆண்டவர் இந்த மனிதர்கள் மேல் வைத்திருக்கிற அன்பு அது அளவிட முடியாது, அது பரிபூரணமுடையது. ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு. இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம் 32:9, கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுதந்திர விதம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க தான் எனக்கு சொத்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க சொல்ல முடியுமா, நீங்க தான் என் பங்கு? எத்தனை பேர் காலை நேரத்தில் ஆண்டவரை எந்திரிச்சோன்னா, ஆண்டவரே நீங்க தான் என் உரிமை சொத்து. ஹல்லேலூயா. அதுக்காக பூமியில சொத்து வேணாம் சொல்ல, ஆண்டவர் தான் நிரந்தரமான நிம்மதியான சந்தோஷமான ஒரு சொத்து. ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நம்மளை பூர்வ காலம் முதல், பாவத்தில் இருந்தது முதல், வசனம் ஏசாயா 53 வாசிங்க, நம்முடைய அக்கிரமங்களை அவர் சுமந்து கொண்டார். நம்முடைய அக்கிரமங்களை அவர் என்ன செய்தாரா? சுமந்து கொண்டார். எப்படியெல்லாம் சுமந்தார் ஆண்டவர்? அவருடைய தோள்ல நம்மளை வைத்து சுமந்து கொண்டார். ஒரு ஊழியன் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஊழியன் பயங்கரமான ஒரு பாதையில் நடந்து செல்லும் போது, பயங்கரமான சூழ்நிலையில் நடந்து செல்லும் போது, நல்ல இடங்கள்லாம் ரெண்டு ரெண்டு கால் தடம் வருது, மொத்தம் 4, அவரும் ஆண்டவரும் நடந்து போற மாதிரி, ஆண்டவர் வராரு ஆண்டவர் வராருட்டு. ஆனால் கரடு முரடான இடத்துல போய் இந்த ஊழியர் பின்னாடி திரும்பி பார்க்குற, இன்னும் ஏன் கால் தடம் மட்டும்தான் இருக்குது. அவர் நல்லா ஜாலியாக இருக்கும்போது, பாதை நல்லா இருக்கும்போது, செவ்வையாக இருக்கும்போது கூட வந்தார், இப்போ எங்கே காணோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டார். நீர் என்ன ஆண்டவரே, பிரச்சனைகளையும் பாடுகளையும் போராட்டத்திலையும் இந்த முட்கள் என்னை குத்தினது, அப்பையும் நான் என்னுடைய கால் தடமாய் தான் தெரியுது அப்படின்ட்டு. ஆண்டவர் சொன்னாராம், இல்லை, அது என்னுடைய கால் தடம், உன்னை நான் சுமந்து கொண்டு வந்திருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, கருவிலிருந்து நம்மளை சுமந்தான், கர்ப்பத்திலிருந்து நம்மளை சுமந்தான், பூர்வ நாட்கள் முதல் நம்மளை சுமந்து கொண்டு வந்த ஆண்டவர் ஏன் என் மனமே, சங்கீதம் சொல்கிறது, நெஞ்சே நீ ஏன் கலங்குகிறாய், நீ ஏன் எனக்குள் திகைகிறாய், நீ தேவனை நோக்கி காத்திரு, நான் நம்புறது அவராலே வரும். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த கால நேரத்திலே உங்களை பார்த்து சொல்கிறார், ஜனமே நீ ஏன் கலங்குற, நான் தான் உன்னை சுமந்து கொண்டு வந்தேன். நல்ல ஆண்டவருக்கு கைகளை தட்டி ஆண்டவருடைய சமூகத்துல அல்லேலூயா, நான் தான் உன்னை இதுவரை நடத்தினேன்.
ஆமென்.
எபினேசர் அப்படின்னா என்ன?
வழி நடத்தினார்.
இதுவரை நம்மளுக்கு உதவி செய்தார். இதுவரை, இந்த மட்டும், இந்த நிமிடம் வரை நம்மளை நடத்தின ஆண்டவர் உங்களை சுமப்பா, உங்களை நடத்துவா. உபாகமம் 1:31 ஒரு அருமையான வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் வாசிக்கிறேன். உபாகமம் 1:31, ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்திருந்த வழிகள் எல்லாவற்றிலும் யாரா சொல்லுங்க?
வருகிற தேவனாய கர்த்தர் உங்களை சுமந்து தேவனாய கர்த்தர்,
என் தேவனாகிய கர்த்தர்.
தேவனாய கர்த்தர்,
நல்லா சத்தமா சொல்லாம, என் தேவனாகிய கர்த்தர் எங்களை சுமந்து கொண்டு வந்தா.
தேவனாய கர்த்தர் உங்களை சுமந்து வந்து
அல்லேலூயா. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் என்ன செய்தார் என்றால் சுமந்து கொண்டு வந்தார். பிரியமானவர்களே, சில நேரம் நீங்க ஒரு சூழ்நிலை நடக்கும்போது தேவன் என்னோடு வரவில்லை, தேவன் என்னோடு நடக்கவில்லை, தேவன் என்னை கைவிட்டார், நான் தான் நடந்து செல்கிறேன், நான் தான் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நடக்கிறேன், நான் தான் இப்படி பிரச்சனைகளை எதிர்கொள்கிறேன், நான் தான் இந்த போராட்டத்துக்குள்ள இருக்கிறேன், நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் சொல்லிக் கொண்டு இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ அல்ல, நான் உன்னை இதுவரை சுமந்து கொண்டு வந்தேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே வாழ்ந்தார்கள். கடினமான சூழ்நிலை இருந்தது. கடினமான பிரச்சனையான ஒரு இடம் எகிப்து. அந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் பயங்கரமா அடிமைத்தனம் பட்டார்கள். எத்தனை வருஷம்? 420 வருஷம். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்து 420 வருஷம் ஆகிப்போச்சு. ஆனாலும் நடக்கலை. ஆனா 420 வருடங்கள் கழித்து மோசேயை எழுப்பி ஆண்டவர் இப்படிப்பட்ட ஜனங்கள் அடிமை இருக்கிறார்களே, மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னார், என் ஜனங்கள் அவர்களுடைய கூக்குரல் என்னுடைய சமூகத்தில் வந்து எட்டினது. இஸ்ரவேல் ஜனம் எப்படி ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டுருக்காங்க பாருங்க. நம்ம கூப்பிடுற சவுண்டுனா ஆன்னு கத்துறது இல்லை, அந்த தாகத்தோடு விடுதலை கிடைக்குமா என்ற ஏக்கத்தோடு, அந்த ஏக்கம் அந்த ஆவியில உணர்ந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறது பரலோகத்துக்கு எட்ட வேண்டும். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, நீ போய் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செய், விடுவிக்க போ சொல்லி ஆண்டவர் விடுவித்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் பல சூழ்நிலையில் கிடந்தார்கள். அவங்க சிறியவங்க, பெரியவங்க, முதியவர்கள், எல்லாத்துக்கும் கொத்தடிமையான அடிமை, பயங்கரமான அடிமை. யாரும் வெளியே வர முடியாது. காலையில 6 மணிக்கு வேலை, 6 மணியிலிருந்து நைட்டு ஃபுல்லா வேலை. செங்கலை அறுக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும். மோசே விடுதலை பண்றதுக்கு வெளியே கூட்டுவான்னு சொன்னா அவன் அதை காட்டிலும் பார்வோன் மறுபடியும் என்ன செஞ்சிட்டான், ஒன்னும் இவங்களை விடக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒன்னும் அடிமைப்படுத்தினான். ஆனா ஆண்டவர் பல பிரச்சனைகள் இருந்து, பல போராட்டத்தில் இருந்து, சரியான சாப்பாடு கூட கிடையாது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. செய்த அவர்கள் செய்கிற வேலைக்கு ஏற்ற சம்பாத்தியமும் கிடையாது, சாப்பாடும் கிடையாது. எப்படி இருக்கும் சொல்லுங்க?
நான் ஐயா வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அம்மா சொல்லுவாங்க, சுப்பிரமணியா வீட்டில் சரியான சாப்பாடு இல்லை, சரியான வேலையை கொடுத்துட்றாங்க, சரியான வருமானம் இல்லை, எல்லாரும் நல்லா சாப்பிட்றாங்க பாஸ்டர். அவர் எப்படினாலும் வாரத்துக்கு 2 தடவையாச்சும் ஃபோன் போட்டுருவார் ஐயா, சுப்பிரமணிய ஐயா. நல்ல வேலை இருக்கு, ஆனால் வேலையில கொத்தடிமையாக பண்ணுறாங்க, சம்பாத்தியம் கிடையாது, வெறும் சோறை மட்டும் கொடுக்குறாங்க, ஊறுகாய் கூட கொடுக்க மாட்டாங்க, குழம்பும் கிடையாது, சரியான சாப்பாடும் கிடையாது, சரியான சம்பாத்தியம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த ஜனங்களை தான் கர்த்தர் எகிப்திலிருந்து சுமந்து கானானுக்கு கொண்டு வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளை சுமக்கிற ஆண்டவர், இந்த ஜனங்களை ஆண்டவர் பல சூழ்நிலையிலிருந்து விடுவித்து அவர் சூப்பரா அழகா நடத்திட்டு வந்தார். இந்த வசனத்தில் வாசித்தோம் அல்லவா, ஒரு மனிதன், சொல்லப்போனா ஒரு தகப்பன் தம் பிள்ளைய சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. நம்மளை நடத்தலையா ஆண்டவர்? அன்னைக்கு சுமந்தாருங்க. ஆண்டவர் இப்படியெல்லாம் இருக்கும்போது சுமந்தாருங்க. என் பொருளாதாரம் நல்லா இருக்கும்போது சுமந்தாருங்க. என்னை வழி நடத்தினாருங்க, ஆசீர்வாதமா இருந்தாங்க. ஆனா இப்ப எங்களை ஆண்டவர் சுமந்த மாதிரியே தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை தான் சுமக்கிறார். ஒரு தகப்பன் பிள்ளையை சுமப்பது போல உங்களை தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வருகிறார். வசனம் சொல்கிறது, நான் நரைமயிறு மட்டும் உங்களை என்ன செய்வேனா? சுமப்பேன். நரைமயிறு மட்டும் உங்களை சுமப்பேன், தாங்குவேன், ஏந்துவேன். அல்லேலூயா. ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆண்டவர் நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஏசாயா 40:11 வாசிக்கிறோம், மெய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பாராம். உங்களுக்கு கர்த்தர் தான் மேய்ப்பர். அல்லேலூயா. நான் தாழ்ச்சி அடைவதில்லை. ஆண்டவர் தான் நமக்கு நல்ல மேய்ப்பர். தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தின் மேல் சேர்த்து தமது மடியிலே. ஃபர்ஸ்ட் ஆண்டவர் பூர்வ காலத்திலிருந்து சுமந்தவர், நம்முடைய பாவங்களை சுமந்தவர், நம்முடைய பிரச்சனை மத்தியில் நம்மளை சுமந்து வந்தவர். இப்பொழுது எங்க வச்சிருக்கிறார்? நம்முடைய மடியிலே சுமந்துக்கிறார். உன்னதங்களிலே அவரோடு கூட நம்மளை என்ன செய்கிறாரா? அமரச் செய்கிறார், உட்காரச் செய்கிறார். உங்களை சுமந்தவர் பூமியில மட்டும் சுமக்க மாட்டார், உங்களை சுமந்து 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 பரலோகத்துக்கே ஆண்டவர் உங்களை சுமந்து கொண்டு போயிடுவார். அல்லேலூயா. எப்படிப்பட்ட நம்முடைய தகப்பன்! நல்ல கைகளை தட்டி ஆண்டவருடைய சமூகத்தில் அல்லேலூயா. ஆண்டவருடைய அன்பு இந்த பூமியில அது நிகரே கிடையாது. 7ஆம் வசனம் 32:7 உபாகமத்துல, பூர்வ நாட்களை நினை, தலைமுறை தலைமுறை சென்ற வருஷங்களை கவனித்துப்பார், உன் தகப்பனை கேள், அவன் உனக்கு அறிவிப்பான், உன் மூப்பர்களை கேள், அவர்கள் உனக்கு சொல்லுவார்கள்.
ஆண்டவர் பூர்வ நாட்களை நினைச்சு பார்க்க சொல்றாரு. எவ்வளவு கட்டுகள்ல கடந்தோம், எவ்வளவு பிரச்சனையில இருந்தோம். சொல்லப்போனா நம்மளாம் ஜீவனோட இருந்திருப்போமா? ஜீவனோட இருந்திருக்க மாட்டோம். கர்த்தர் நம்மளை சுமந்தனாலதான் இந்த இடத்துல அவரை ஆராதித்து கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றும் இன்னைக்கும் இப்பொழுதும் இந்த நிமிடமும் கர்த்தர் நம்மளை சுமக்கிற தேவனாக இருக்கிறார். 12ல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். பிரியமான தேவஜனமே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, இந்த பூமியில உங்களை சுமக்க, உங்களை வழி நடத்த கர்த்தரை போல வேற தேவன் இல்லவே இல்லை. அல்லேலூயா. வானங்களே செவி கொடுங்கள், நான் பேசுவேன், பூமியே என் வாய்மொழியே கேட்பாயாக. 4ஆம் வசனம் சொல்கிற, அவர் கன்மலை, அவர் கிரியை உன்னதமானது, அவர் வழிகளெல்லாம் நியாயம், சத்தியமுள்ள தேவன். இந்த சுமந்து வரும்போது சில நேரம் ஆண்டவர் சுமக்கும் போது சில நேரம் நம்ம என்ன செஞ்சிடறோம், முறுமுறுக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தார்கள். எப்படி முறுமுறுத்தாங்க? எங்களுக்கு காடை இல்லையே, எங்களுக்கு கறி இல்லையே, எங்களுக்கு தண்ணி இல்லையே, ஏங்க வெள்ளைப்பூடு இல்லையே, கொமட்டிக்காய் இல்லையே, காய்கறி இல்லையே, கத்திரிக்காய் இல்லையே, வெண்டைக்காய் இல்லையே, முருங்கைக்காய் இல்லையே, முருங்கைக்கீரை இல்லையே. சுப்பிரமணியா வீட்டுக்கு போனால் எல்லாமே இருக்கும். அல்லேலூயா. முருங்கைக்காய் வரும், முருங்கைக்கீரை வரும். ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் செழிக்க செய்வார். இந்த இடத்துல நாங்கள் வரும்போது கருவேப்பிலை பிடிங்கிட்டு போவோம். அல்லேலூயா. எல்லாத்தையும் ஆண்டவர் செழிக்க செய்வார். ஆனா அவங்க என்ன சொன்னாங்க? இல்லையே, இல்லையே, இல்லையே. யார் சுமந்துட்டு வந்தா? கர்த்தர் சுமந்துட்டு. இப்ப எகிப்திலிருந்து விடுதலை பண்ணி ஆண்டவர் சுமந்துட்டு வந்துட்டாரு. ஆனா இல்லையே, இல்லையே, இல்லையேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? 40 லட்சம் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. அதை ஒரு நாள் நம்ம எடுப்போம், நல்லா இருக்கும். நிற்கும் போது இவங்க எல்லாம் பார்த்துட்டு எங்களை எகிப்துல இல்லை இல்லைன்னு சொன்னவன் இப்ப எதையும் இல்லைன்றான். கல்லறை இல்லையே, எங்களுக்கு கல்லறை இல்லையே. கல்லறை இல்லைன்னா எங்களை என்ன செய்ய வந்தீங்க? இந்த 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 செங்கடல்ல மூழ்கடிக்க வந்தீங்க அப்படின்னு கேட்கிறான். எப்படி இருக்கும்? அப்பதான் ஆண்டவர் அவர்கள் முன்பாக இருந்து ஆண்டவர் பின்பாக சென்று அந்த பார்வோன் சேனையை ஒரு வழி பண்ணாரு. அப்புறம் தான் அந்த செங்கடல்ல ஆண்டவர் என்ன செய்தாராம்? செங்கடலை பிளந்து ஆண்டவர் சுமந்து அக்கறைக்கு கொண்டு போனார். அல்லேலூயா. நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன்! அந்த செங்கடலை பிழைக்க முடியுமா? முடியாது. தேவன் நம்மளை சுமந்து வந்தார். அவர் செங்கடலிலும் சுமப்பார், யோர்தானிலும் உங்களை சுமப்பார். ஆமென். எகிப்திலையும் உங்களை சுமப்பார். எகிப்துல ஜனங்கள் இருக்கும்போது தேவன் சுமக்கவில்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். எகிப்திலையும் அவர்கள் சுகமாக தான் இருந்தாங்க. கொள்ளை நோய் உண்டாயிற்று எகிப்து முழுவதும். ஆனா இவர்கள் இருந்த இடத்துல மட்டும் கொள்ளை நோய் இல்லை. எப்படி?
ஹல்லேலூயா. அங்கேயும் ஆண்டவர் நம்மளை சுமக்கிறாருங்க. இந்த ஆண்டவருடைய அன்பை நம்ம நம்பினோம்னா இன்னைக்கு மாத்திரம் இல்லை, பரலோகம் போறந்தட்டியும் ஆண்டவர் நம்மளை சுமந்து வருவார். பிரியமானவர்களே, கர்த்தர் எனக்கு சுமக்கலை, நான் இன்னைக்கு தனியாக தான் நடந்து போகிறேன், என் வாழ்க்கை தனியாக தான் இருக்கு, என் குடும்பம் என்னை சுமப்பாங்கன்னு நினைச்சேன், என் குடும்பம் எனக்கு செய்வாங்கன்னு நினைச்சேன், நான் நம்பினவங்க எனக்கு செய்வாங்கன்னு நினைச்சேன், என்னை வழி நடத்துவாங்கன்னு நினைச்சேன், என்னை சுமந்து கொண்டு போவாங்கன்னு நினைச்சேன். யாரும் சுமந்து கொண்டு போக மாட்டாங்க. யாரும் உங்களை எப்படி நினைப்பாங்க தெரியுமா? பாரமாக தான் நினைப்பாங்க. உங்க குடும்பங்கள்லையோ, மக்கள் குடும்பத்தை விட்டுருவோம், மனிதனுடைய மைண்டு எப்படி இருக்கும்னா, இவர்கள் இருந்தா ஏதாச்சும் பெனிஃபிட் இருக்கா அப்படிதான் நினைப்பாங்க. பூமியில ஒரு மனுஷன் நல்லா இருக்கிறான், உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறான் அப்படின்னா அவனை போய் பார்ப்பாங்க, வைப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. யோபுக்கே நடந்துச்சு நிலைமை. ஆனா அவன் பயங்கரமா எல்லா சொத்து கித்து எல்லாம் இழந்து தரையில உட்காந்து சிரட்டை எடுத்து நல்லா தேய்ச்சிக்கிட்டு ஐயோ அரிக்குதேன்னு உட்காந்துக்கிட்டு போது 3 பேர் ஃப்ரெண்டு வந்தாங்க. அவனும் என்ன சொல்ல வந்தான், நீ பாவம் செஞ்சுட்ட, நீ அது பண்ணிட்ட, நீ இது பண்ணிட்ட அப்படிதான் சொன்னாங்க. ஆனா அந்த நேரத்திலையும் கர்த்தர் யோபுவை சுமந்து கொண்டு வந்தார். எதற்கு தெரியுமா? இரட்டத்தனையாக ஆசீர்வதிப்பதற்கு. ஆமென். மோசேயை கர்த்தர் வனாந்திரத்தில் 40 ஆண்டுகள் சுமந்தார். எகிப்துல அரண்மனையில் இருக்கும் போதும் ஆண்டவர் சுமந்தார். ஏன் மோசேயை பிறக்கும் போதும், அந்த யோர்தான் நதியிலே போட்ட போதும், அந்த நைல் நதியிலே போட்ட போதும், அப்பொழுதும் கர்த்தர் சுமந்தார். சிறு வயது முதலிருந்து 120 ஆண்டுகள் கர்த்தர் மோசேயை சுமந்தவர் உங்களை சுமக்க மாட்டாரா? கருவிலிருந்து நம்மளை சுமக்கிற ஆண்டவர். கவலைப்படாதீங்க, யாரும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். பிரியமான தேவ ஜனமே, இன்னைக்கு பாடல் படித்தோம் அல்லவா? பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து எப்படி இருக்கணுமா? சுகமா இருக்கணும். ஆண்டவர் உங்களை சுமந்து வந்ததுனால நீங்க சுகமா இருப்பீங்க. அல்லேலூயா. உங்க பொருளாதாரம் சுகமா இருக்கும். ஏனென்றால் உங்க பொருளாதாரத்தை அவர் சுமந்து வழி நடத்துகிறார். கர்த்தர் கொடுத்த சொத்து, கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம், கர்த்தர் கொடுத்த பணம், கர்த்தர் கொடுத்த வேலையில இருக்கிற உயர்வு ஸ்தானங்கள் எல்லாம் கர்த்தர் கொடுத்தது. அவர் உங்களுக்கு சுமந்து இருக்கிறார். அது ஆசீர்வாதமா தான் இருக்கும். கர்த்தர் கொடுத்த பிள்ளைகள், கர்த்தர் கொடுத்த சந்ததி எல்லாமே. ஏன்னா கர்த்தர் எதுவுமே கொடுக்கல அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. காலையில எந்திரிச்சது ஜீவனை கொடுத்தது யாரு? கர்த்தர். என்னை சுமந்து இருக்கிறார். நீங்கள் போகும்போது வரும்போதும் அவர் உங்களை சுமந்து நடத்துகிறார்.
தூக்க முடியாத சுமைகளை கூட கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுத்து என்ன செய்றாரு? தூக்க வச்சு உங்களை அழகா நடத்திட்டு போறாரு. நீதிமொழிகள் 3:6 வாசிக்கிறோம், உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அவர் உங்களை சுமக்க வேண்டும் என்றால் உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். உன் பாதை செவைப்பட வேண்டும் என்றால் உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அவர் உங்களை சுமக்கிறார், நீங்கள் அந்த பாதைகள் எல்லாம் அவரை நீங்கள் நினைக்க வேண்டும். சுமக்க வேண்டும் என்றால் கர்த்தரை தூக்கி நிப்பாட்ட முடியாது. கர்த்தரை தூக்கி சுமக்கிறதுனா இப்படி சுமக்க முடியாது. சரீரத்துல அல்ல, இருதயத்துல கர்த்தரை நீங்க சுமக்க வேண்டும். அல்லேலூயா. அப்பொழுது அவர் உங்கள் பாதையை செவைப்படுத்துவார். எங்க சுமக்கணும்? இருதயத்துல. எதை சுமக்கணும்? தேவனை. எதை சுமக்கணும்? தேவ வார்த்தையை. உடன்படிக்கை பெட்டியை சுமந்து போனார்கள். யோர்தான் காலை வச்ச உடனே தண்ணி என்ன செஞ்சிருச்சான்? குவியலா நின்றது. எப்படி நின்னுச்சு? அப்படியே ரெண்டா பிளந்து குவியலா அப்படியே நின்றுச்சு. தண்ணிக்கே வடிவம் உண்டாயிருச்சு. எதை சுமந்து ஆசாரியர்கள் சென்றனால உடன்படிக்கை பெட்டிக்குள்ள என்ன இருந்துச்சு? தேவ வார்த்தைய நீங்க, ஆண்டவர் உங்களை சுமந்து வந்தார் பூர்வ நாட்கள்ல எல்லா காலங்களும். ஆனால் தேவனை நீங்கள் சுமந்து செல்லும் போது உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா யோர்தான்களும் குவியலாக நிற்கும். ஏனென்றால் ஆசாரியர்கள் தேவனுடைய பெட்டியை சுமந்து அவர்கள் கால் பட்ட உடனே தண்ணீர் என்ன செஞ்சிருச்சு? அப்ப தேவ வார்த்தையை நம்ம சுமக்கணும். தேவன் நம்மளை சுமப்பார். ஒரு தாய் தேற்றுவது போல கர்த்தர் உங்களை சுமந்து தேற்றி ஆற்றி நடத்துவார். அப்படி.